ஸ்கூல் பசங்களாம் இருக்கானுங்க, நம்ம வன்முறையை பார்த்தா பயந்துருவானுங்க. இன்னைக்கு சம்பவம் கேன்சல்.
டூட், சம்பவமே அவங்களுக்கு தான் டூட்.
ஏய், நீ எங்க ஓடுற? இங்க வா. நீ பாரு பாரு, நீ எங்க ஓடுற? நில்லு.
ஏய், புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
ஆயிரம் பேர் இருக்காங்களே, நம்ம தனியா போறோமேன்ற எண்ணமே அப்படியே உள்ள போயிடுவார்.
என்னமே இருக்காதா?
தம்பி ரவுடி தான் நீ, ரவுடி வா, நில்லு. நின்னுட்டு ஏன் ஓடுற? பதில் சொல்றா.
எவனாச்சும் ஒரு இழிச்சவன் கிடைக்க கூடாது, உடனே பிடிச்சது வந்து சோசியல் மீடியா நிறுத்தி பேர் வாங்க வேண்டியது. ஏன் இவ்வளோ தெளிவா அந்த ஒருத்த பையனை பிடிச்சிக்கிறியே, அந்த கூட்டம் எல்லாம் நடந்திருக்கு, அங்க வந்து பேசுறதுக்கு உனக்கு தில்லு இருக்கான்னு தெரியல.
நின்னுட்டு பதில் சொல்லு. இவன் பாட்டு வைன் ஷாப்ல பார்த்தாலும் ஓட்டுவாரா? நாங்க பண்ணுங்க.
நான் ஒயின் ஷாப் நான் ஒயின் ஷாப்
நீ ஏன் ஓடுற? ஏய், உன் விஜய் குடிச்சிட்டுறாரு, அது என்ன கதை? உன் விஜய் குடிச்சிட்டுறாரு, கேள்வி கேளுங்க, பதில் சொல்லு. ஓ, உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா?
பத்தி குடிக்கிற குடிக்கலன்ற அவங்க உங்க தனிப்பட்ட விருப்பம் குடிக்கிறதுக்கு குடிக்கிறது. அது நான் மயிறு வாங்கிட்ட வந்து யாராச்சும் சொல்லணுன்றது நான் பைத்தியக்காரன் மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இப்படி எனக்கு ஒண்ணுமே புரியல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம் முட்டில.
நீ குடிக்கிறதா இருந்தா நீ உன்னை யார் நான் கேட்க முடியும்? அது மத்தவங்க குடிக்கிறாங்க, விஜய் தளபதி குடிக்கிறாரு குடிக்கலன்றதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் தானே. அது ஏன் மூக்க போட்டு நுழைக்கிற? அப்பா அம்மா குடிப்பா இருப்பா, அது அவர் தனிப்பட்ட விருப்பம்பா. அது கேட்கறதுக்கு உனக்கு என்னப்பா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எதனா பேசணும்னா நேரா வந்து பொதுக்கூட்டம் நடக்குது பாத்தீங்களா? பொதுக்கூட்டம்னா ரோட்ல பப்ளிக்ல நடக்குது. தளபதி தளபதி வந்து நிக்கிற கூட்டத்துல பேசு வந்து
வாய்ப்பில்லை ராஜா.
அப்ப பாப்போம், ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்து அவனை வந்து அப்படியே சீனை போடு பேசு கீசுன்னு அப்படியே சீனை போட்டு நடிக்கிறானுங்கப்பா ரெண்டு பேரும் திஷ்டி பொம்மை மாதிரி இருந்தது. ஐயோ எப்பா இவனுக்கு பண்ற அலப்பறலாம் வேற லெவல்ல இருக்குது. ஆனா ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்குது.
உன் விஜய் குடிக்காதவரா? நான் விளக்கு பிடிச்சு பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். விஜய்க்கு யாரு? பாருங்க, பாத்துக்கோங்க. பாத்து. எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? விஜய கூட்டு வா, நாங்க சண்டை போடுறோம்.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய்,
அந்த விஜய கூட்டு வா, சண்டை போடுறோம் விஜய் கூட.
அரசியல்வாதியா, ரவுடியா, தொழிலதிபரா? மூணும்.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பாங்களே.
விஜய் கூட. அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா? உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா அப்படிங்க.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
போற வீடு போ, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.
அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்.